எம்ஜிஆர் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் பத்மினி அவரை சம்மதிக்க வைத்து நடித்த படம் தோல்வியில் முடிந்தது. அது என்ன படம்? கடைசியில் தான் இறந்து விடுவது ரசிகர்களுக்கு பிடிக்காது என்று எம்ஜிஆர் சொல்லியும் கேட்காமல் பத்மினி தன்னுடைய சொந்த பணத்தை வற்புறுத்தி அளிப்பதற்கு கால்ஷீட் கேட்டார். எம்ஜிஆர் நினைத்தது போலவே நடந்தது. ரசிகர்கள் அந்த படத்தை வெற்றி பெற செய்யவில்லை. நல்ல பாடல்கள், கண்ணதாசனின் கருத்துள்ள வசனங்கள், நல்ல இசை, நல்ல காட்சியமைப்பு இவ்வளவு இருந்தும் அந்த படம் தோல்வியில் முடிந்தது. அது என்ன படம்? கண்ணதாசனுக்கு எம்ஜிஆர் இருக்கும் இந்த படத்தில்தான் முட்டல் மோதல் ஏற்பட்டது. சில வசனங்களை மாற்ற சொன்னார். கண்ணதாசனுக்கு கடுப்பாகி எழுத மாட்டேன் என்று சொன்னார். பத்மினி அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் எழுத வைத்தார். அப்போது எம்ஜிஆர் சொன்னார், நான் நடிக்க மாட்டேன் என்று சொன்னேன், நீதான் என்னை வற்புறுத்தி நடிக்க வைத்தாய் என்று பத்மினி மீது சங்கட்டப்பட்டார். படம் வெளிவந்து சரியாக போகவில்லை என்றவுடன் எம்ஜிஆரிடம் ராமாபுரம் தோட்டத்துக்கு வந்து பத்மினி வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டார். தன் உறவினர் ஒருவருடன் சேர்ந்து பத்மினி தயாரித்த இந்த படம் அவருக்கு பெருத்த ஏமாற்றத்தையே கொடுத்தது. அது என்ன படம்? எம்ஜிஆரும் பத்மினியும் கடைசியாக ஜோடியாக நடித்த படம் இது. இந்த படத்தின் இயக்குநரிடம் எம்ஜிஆர் எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் எம்ஜிஆர் சொன்னபடியே நடந்தது. அப்படி என்ன எம்ஜிஆர் சொன்னார்? கண்ணதாசனும் எம்ஜிஆரும் சேர்ந்து பணியாற்றிய படம் இதுதான் கடைசி படம். எம்ஜி சக்கரபாணி இந்த படத்திற்கு பிறகு பல வருடங்களாக வேறு எந்த படத்திலும் நடிக்காமல் நிறுத்தி கொண்டார். அது ஏன்? பத்மினியின் திருமணத்திற்கு சென்னையிலிருந்து ரயிலிலும் பஸ்ஸின் மேலும் அமர்ந்து கொண்டு குருவாயூர் கோயிலுக்கு சென்றார்கள். என்ன நடந்தது? பத்மினி கர்ப்பமாக இருக்கும் பொழுது ராணி சம்யுக்தாவை எம்ஜிஆர் கோவில் கடத்துவது போல படமாக்கப்பட்டது. அப்பொழுது எம்ஜிஆர் காதுக்கு வந்த அந்த செய்தி என்ன? பத்மினியை ஏன் எம்ஜிஆர் கண்டித்தார்? இது போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கர்ப்பிணியாக நடிக்க வந்த பத்மினியை கண்டித்தது ஏன்? பத்மினிக்கும் மருத்துவர் ராமச்சந்திரனுக்கும் 1961ஆம் ஆண்டு கேரளாவில் திருமணம் நடைபெற்றது. திருமணம் உலக நாட்டிய பேரொளி என்று புகழ்பெற்ற நடிகை பத்மினியின் திருமணம் கேரளாவில் உள்ள குருவாயூர் கோவிலில் 1961ஆம் ஆண்டு மே 25ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. மாப்பிள்ளை டாக்டர் ராமச்சந்திரன் கேரளாவில் உள்ள தலைச்சேரியை சேர்ந்தவர். சென்னையில் மருத்துவக் கல்லூரியில் படித்து MBBS பட்டம் பெற்றவர். ஆலப்புழாவில் சொந்தமாக கிளினிக் நடத்தி வந்தார். குருவாயூரில் குருவாயூரப்பன் கோவிலில் நடைபெற்ற பத்மினியின் திருமணத்தை காண தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ரயில்களிலும் தனி பஸ்களிலும் வேன்களிலும் குருவாயூருக்கு சென்றனர். திருமணத்துக்கு பின் நடிக்க மாட்டேன் என்று பத்மினி அறிவித்திருந்த போதிலும் நடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. திருமணத்துக்கு பின் சில சிறந்த படங்களில் திருமணத்துக்கு முன்பு அவர் நடித்த திரைப்படம் ராணி சம்யுக்தா. இந்த படத்தில் எம்ஜிஆர் அவர்களின் ஜோடியாக நடித்திருந்தார். கண்ணதாசன் எம்ஜிஆருக்கு கதை வசனம் எழுதிய கடைசி படம் ராணி சம்யுக்தா. படத்தின் முடிவில் எம்ஜிஆர் இறப்பதை அவரின் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது படத்தின் வெற்றியை பாதித்தது. படத்தை இயக்கியவர் டி யோகானந்த். தெலுங்கில் மட்டும் என்.டி. ராமாராவ் நடித்த 17 படங்களை டைரக்ட் செய்து சாதனை செய்து பேசப்பட்டது. இந்த கதையில் முடிவில் எம்ஜிஆர் இறந்து விடுவதைப் போல படமாக்கப்பட்டது. சரித்திர கால கதை என்பதால் அதை மாற்ற முடியாது என்பதால் எம்ஜிஆர் ஒத்துக்கொண்டு நடித்தார்.
இந்தியாவில் பிரபலமான காதல் கதைகளில் ஒன்று பிருத்திவிராஜன் சம்யுக்தா. ராஜபுத்திர வம்சத்தை சேர்ந்த இவர்களின் வரலாற்று சம்பவங்களை 1962ஆம் ஆண்டு சரஸ்வதி பிக்சர்ஸ் ராணி சம்யுக்தா என்ற பெயரில் படமாக தயாரித்தார்கள். நடிகை பத்மினியின் உறவினரான ஏசி பிள்ளை என்பவர் படத்தை பத்மினியின் தாயான சரஸ்வதியின் பேரில் சரஸ்வதி பிக்சர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி படமாக தயாரித்தார். இதன் காரணமாக படத்தின் கதாநாயகியாக பத்மினி நடித்தார். அவருடன் அவரின் தங்கையான ராகினியும் படத்தில் இடம்பெற்றார். பத்மினி கதாநாயகியாக முதல் முதலில் நடித்த மணமகள் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்தவர் எஸ்.வி. சகஸ்ரநாமம். இந்த படத்தில் பத்மினியின் தந்தையாக அவர் நடித்தார். இதுதான் சினிமா. படத்தின் கதாநாயகனாக பிருத்திவிராஜ் மன்னனாக நடித்தவர் புரட்சி நடிகர் எம்ஜிஆர். அவர் சமூக படங்களில் தீவிரமாக நடிக்க தொடங்கிவிட்ட எம்ஜிஆரின் மீதமிருந்த ஒரு சில சரித்திர படங்களில் ஒன்றாக இந்த படத்தை சொல்லலாம். படத்தில் அவரின் அண்ணனான எம்ஜி சக்கரபாணியும் நடித்திருந்தார். இப்படத்திற்கு பிறகு அவர் பல ஆண்டுகள் சக்கரபாணி படங்களில் நடிக்கவே இல்லை. இவர்களுடன் Nambiar, M K. Mustafa, Thangavelu, M N. Rajam ஆகியோரும் நடித்திருந்தனர். எம்ஜிஆருடன் பத்மினி நடித்த படங்களில் மதுரை வீரன் முக்கியமானது. அதில் பத்மினியும் எம்ஜிஆரின் மற்றொரு ஜோடியாக இடம்பெற்றிருந்தார். இந்த படம் சூப்பர் ஹிட். பிரபல ஹிந்தி நடிகர் ராஜ் கபூர் தயாரித்து இயக்கிய ஜிஸ் தேஸ் மே கங்கா பக்தி ஹை, இந்த தேசத்தில் கங்கை ஓடுகிறது, மேரா நாம் ஜோக்கர் ஆகிய ஹிந்தி படங்களில் பத்மினி நடித்தார். இந்த படங்களில் பத்மினி கவர்ச்சிகரமாக நடித்தது ரசிகர்களிடையே பெரும் சர்ச்சையை எழுப்பியது. திருமணம் முடிந்து ஓய்வில் இருந்த பத்மினி அவரது உறவினர் படம் என்பதால் படத்தை முடித்துக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளானார். படத்தை இயக்கிய டி. யோகானந்தம் அவசரப்பட்டார். பத்மினியிடம் எப்படியாவது கால்ஷீட் வாங்கி படத்தை முடிக்க வேண்டும் என்று தயாரிப்பாளரிடம் சொல்லியிருந்தார். எம்ஜிஆருக்கும் மாடப்புறா, தாயை காத்த தனியன், குடும்பத் தலைவன் என்று படங்கள் வரிசை கட்டி நின்றது. எப்படியாவது ராணி சம்யுக்தா படத்தை முடித்து கொடுத்து விட வேண்டும் என்ற கட்டாயம் எம்ஜிஆருக்கும் இருந்தது. அடுத்து சபாஸ் மாப்பிள்ளை, நல்லவன் வாழ்வான், திருடாதே போன்ற படங்கள் வெளியானது. சரித்திர கால படத்தில் எம்ஜிஆர் இதுதான் கடைசி படம் என்று சொல்லலாம். 62வது பொங்கலுக்கு இந்த படம் வெளியாகிறது என்று அறிவிப்பு கொடுத்து பத்திரிகையில் விளம்பரம் வெளிவந்துவிட்டது. ராணி சம்யுக்தா படத்தில் பத்மினியை எம்ஜிஆர் குதிரை மீது கடத்தி செல்வது போல அன்று படம் பார்க்கப்பட்டது. அப்பொழுது பத்மினி கர்ப்பமாக இருந்தது எம்ஜிஆருக்கு தெரியாது. காலையிலிருந்து மாலை வரை அந்த படப்பிடிப்பு செய்து கொண்டிருந்தார். மாலையில் படப்பிடிப்பு முடியும் போது எம்ஜிஆரின் மேக்கப் மேன் மூலமாக பத்மினி கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. பத்மினியை அழைத்து மேக்கப் மேன் சொல்வது உண்மையா என்று கேட்டார் எம்ஜிஆர். பத்மினியும் நாணத்தோடு ஆமாம் என்றார். என்ன காரியம் செய்தாய்? கர்ப்பமாக இருக்கும் பெண் இப்படி குதிரையில் சவாரி செய்வது போல் நடித்தால் என்ன ஆகும் தெரியுமா? இது ஏன் என்னிடம் நீ சொல்லவில்லை என்று கடிந்து கொண்டார். பத்மினியும் ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருந்தார். இயக்குநரிடம் பத்மினி குதிரையில் சவாரி செய்வது போல காட்சிகளை இனி எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். இயக்குனரும் சரி என்று ஒத்துக்கொண்டார். இப்படி தன்னுடன் நடிக்கும் நடிகைகளின் ஆரோக்கியத்தையும் பார்ப்பவர் எம்ஜிஆர் அவர்கள்.
திருமணத்துக்கு பிறகு நடிக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்த பத்மினிக்கு அதன் பிறகு நல்ல நல்ல வேடங்கள், நல்ல படங்கள் கிடைத்து தமிழ் சினிமாவில் மேலும் முத்திரை பதித்தார். அப்படிப்பட்ட படங்களில் ஒன்றுதான் தில்லானா மோகனாம்பாள். ஒரு திரைக்காவியமாக அமைந்தது. படங்களிலும் பத்மினி நடித்தார். சிவாஜியுடன் அதிக படங்கள். தமிழ் கதாநாயகர்களில் சிவாஜி கணேசனுடன் தான் பத்மினி அதிக படங்களில் நடித்துள்ளார். அவர்கள் ஜோடியாக நடித்த படங்கள் 59. எம்ஜிஆருடன் 12 படங்களிலும் ஜெமினி கணேசனுடன் 12 படங்களிலும் இணைந்து நடித்தார். எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த ரிக்ஷாக்காரன் படத்தில் பத்மினி குணச்சித்திர வேடத்தில் நடித்தார். அமெரிக்காவில் உள்ள நிஜர்சி நகரில் டாக்டர் ராமச்சந்திரன் சொந்தமாக ஆஸ்பத்திரி நடத்தி வந்தார். எனவே கணவருடன் அமெரிக்கா சென்ற பத்மினி அங்கு ஒரு நாட்டிய பள்ளியை தொடங்கினார். டாக்டர் ராமச்சந்திரன் கடந்த 1981ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி மாரடைப்பால் மரணமடைந்தார்.